இது ஒரு கதையல்ல, உண்மையாக நடந்த சம்பவம். ஒரு நாலு நிமிடம் ஒதுக்கி இந்த வரலாற்றை முழுவதும் கேளுங்கள். amman அருள் நிச்சயமாக உங்களுக்கும் கிடைக்கும். இயற்கை வளங்களால் சூழப்பட்ட ஒரு பழமையான ஊர் ஆனைமலை. அந்த ஊர் சாதாரண ஊர் இல்லை. அங்கு நடப்பதெல்லாம் மர்மம். அங்கு வாழ்ந்தவங்க எல்லாரும் ஒரு பயத்துல தான் வாழ்ந்தாங்க. ஏன்னா அந்த ஊர்ல ஒருத்தன் இருந்தான், ஒரு கொடிய மந்திரவாதி. அவன் சாதாரண மந்திரவாதி இல்ல. அவன் பெற்ற சக்தி மனித சக்தி இல்ல, தவத்தின் சக்தி. பல ஆண்டுகள் உண்ணாமல தூங்காமல பிரம்மனை நோக்கி கடும் தவம் இருந்தான். அவன் தவத்துக்கு திருப்தியடைந்த பிரம்மர், கேள், உனக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டார். அதுக்கு புன்னகை சிரிச்ச மந்திரவாதி ஒரு கொடிய வரம் கேட்டான். எனக்கு சாவு வரணும்னா எந்த ஆயுதத்தாலும் வரக்கூடாது, நோயாலும் வரக்கூடாது, வயசாலும் வரக்கூடாது. நிறை மாத கர்ப்பிணி ஒருத்தியால மட்டும்தான் எனக்கு சாவு வரணும். அதுவும் அவள் உயிரோட இருக்கும்போது இல்ல, உயிர் இழந்த நிலையில மட்டும்தான். பிரம்மர் சற்றே சிந்திச்சார். ஆனா தவபலனுக்காக அந்த வரத்தை கொடுத்தார். அந்த நாள் முதல் அந்த மந்திரவாதி அகம்பாவத்தோட வாழ ஆரம்பிச்சா. இப்போ என்னை யாராலுமே சாவடிக்க முடியாதுன்னு நினைச்சான். அவன் கொடுமை எல்லையை கடந்தது. ஊர்ல இருந்த மக்களை பிடிச்சு அவர்களோட உடம்பு முழுக்க மிளகாய் அரைத்து பூசி வேதனைப்படுத்தி கொன்றான். அவன் சிரிப்பு அந்த ஊருக்கே சாபமாயிடுச்சு. அதே ஊர்ல ஒரு நல்ல மனசுக்கார பெண் இருந்தா. அவள் நிறை மாத கர்ப்பிணி. ஒரு நாள் இரவு அவளுக்கு பிரசவ வலி தொடங்குது. அவளோட கணவன் அவளை காட்டுக்குள்ளே கொண்டு போறான். மருத்துவச்சி வீட்டுக்கு பக்கத்துல வச்சிட்டு, நீ இங்கேயே இரு, நான் அவளை கூட்டிட்டு வர்றேன்னு போறான். அந்த நேரம் அந்த மந்திரவாதி அங்கே வர்றான். அவன் கண் அந்த கர்ப்பிணி மேல் விழுகிறது. இவளால் தான் எனக்கு சாவு வர முடியும்னு நினைச்சு அவளையும் அவள் கர்ப்பத்தையும் அழிக்க ஓடுறான். பயந்து ஓடுறா அந்த பெண் இருட்டான காட்டுல தடுமாறி ஓடுறா. அப்போ மாட்டுச் சாணத்தில் கால் வச்சு வைக்கி விழுறா. அவள் உடம்பு நிலத்துல சாயுது. அந்த வேதனையிலும் அவள் அம்மனை நினைத்து கத்துறா. அந்த குரல் அது சாதாரண குரல் இல்ல, அது ஒரு தாயின் வேதனை, அது ஒரு உயிரின் அழைப்பு. அந்த நேரம் amman கோபமா எழுந்தருளுறா. அந்த கர்ப்பிணியின் உடம்புக்குள்ளே தன் சக்தியை புகுத்துறா. அவள் உடல் பெரிதாகி அசுர சக்தியோட வீங்க ஆரம்பிக்குது. ஆனால் அவள் உயிர் பிரிந்து விட்டது. அவள் உயிர் பிரிந்தாலும் amman சக்தி உடம்புக்குள்ளே எரிகிறது.
அங்கே ஓடிட்டு வந்த மந்திரவாதி அவளை தேடி சுற்றுறான். அவன் இறந்த பெண்ணை பார்க்கிறான். அந்த பெண்ணோட பெரிதாகி கிடந்த உடம்பை கடந்து செல்ல முயற்சிக்கிறான். அந்த நொடி ஒரு பெரும் சத்தம். அவன் காலு வழுக்கி அவள் உடம்பில் மோதி தலைகீழாக விழுந்து அந்த இடத்திலேயே சாவடைகிறான். பிரம்மன் கொடுத்த வரம் போலவே நிறை மாத கர்ப்பிணி மூலம், அதுவும் உயிரற்ற நிலையில அவனோட அகம்பாவ சாவு முடிந்தது. அந்த பெண் மாட்டுச் சாணத்தில் கால் வைத்து விழுந்திருந்தாள். அந்த சாணமே அவளோட தியாகத்துக்கு சாட்சி. அந்த மண்ணே அவளோட சக்தியை தாங்கி நின்றது. அதனால் அவளை Masani என்று அழைக்கப்பட்டது. அந்த நாள் முதல் அந்த பெண் தெய்வமாக மதிக்கப்படுறா. அவள் தியாகம், அவள் வேதனை, அவள் கர்ப்ப சக்தி அவளை தெய்வமாக உயர்த்தியது. அந்த அரக்கன் உடம்பு அவன் இறந்த இடத்திலேயே மெல்ல மெல்ல கல்லாக மாற ஆரம்பிச்சது. அவன் அகம்பாவம் கல்லானது. அவன் கொடுமை கல்லானது.
அந்த ஊர் மக்கள் நம்பிக்கையோட இன்னைக்கும் ஒரு வழிபாடு செய்கிறார்கள். அந்த கல்லுக்கு மேல மிளகாய் அரைச்சு பூசுறாங்க. ஏன்னா அவன் வாழ்ந்தபோது மக்களோட உடம்புல மிளகாய் அரைச்சு வேதனை கொடுத்தான். இப்போ அதே மிளகாய் அவன் மேல் பூசுறாங்க. அது பழி வாங்கல் இல்ல, அது நீதி, அது தெய்வ தீர்ப்பு. அந்த மிளகாய் பூசும் வழிபாட்டால் அம்மன் மனம் குளிரும்னோ, அம்மன் கோபம் தணியும்னோ. அப்புறம் பில்லி, சூனியம், நோய், துன்பம் எதுவாயிருந்தாலும் Masani அம்மன் தீர்த்து வைப்பாள்னோ இன்னைக்கும்.
இன்னைக்கும் அந்த அம்மன் சன்னதியில நீதிக்காக அழுவோர், வேதனை சொல்லுவோர் அழுது வேண்டினா அம்மன் கண்ணை மூட மாட்டாளாம். அநியாயம் செய்தவன் கல்லானான். அநியாயம் அனுபவித்தவள் தெய்வமானாள். அதுதான் Masani அம்மன் வரலாறு. அகம்பாவம் எவ்வளவு பெரிதானாலும் தாயின் சக்திக்கு முன் நிலைக்காது.